அதே மாதிரி ஐயா அவர்கள் சொல்லி தான் இங்கே அனுப்புகிறார். அப்படி வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பிரித்து பிரித்து அனுப்புவாங்க. அப்படி வந்த நேரத்தில் தஞ்சை மாவட்ட மாணவர்கள் திராவிட மாணவர் பிரச்சார குழு அப்படின்னு 46, ஆனால் 46இல் இங்கே அனுப்புகிறாங்க. ஐயாவின் அடிச்சுவற்றில்ங்கிற புத்தகத்தில் முதல்ல அந்த குடியரசு தினம் நான் எடுத்து சாக்கோட்டை பயணம் தான் எழுதியிருக்கேன் பூராமே. இங்கே வந்த உடனே இங்கே தான் எங்களுக்கு எங்கே தங்கிறதுக்கு இடம் கொடுத்தாருன்னா இந்த பகுத்தறிவு பாடசாலை தான் ஐயா. அப்புறம் அந்த மிகப்பெரிய அளவுக்கு இங்கே தான் அந்த பெஞ்சு பலகையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கிடையாது பலகை. உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நாங்கள் தங்கி அடுத்த நாள் வந்து மத்தியானம் அடுத்த ஊருக்கு போகணும், குடவாசல் மற்ற பகுதிகளுக்கு போகணுன்னா தோழர்கள் வீட்டிலேருந்து ஐயா கணபதி அவர்கள் முதுபெரும் பெரியார் தொண்டர்களுடைய தந்தையார் அவங்க வீட்டில், அது மாதிரி சாமி அவர்கள் வீட்டிலேருந்து ஒவ்வொரு வேளை ஒவ்வொருத்தருக்கும் சாப்பாடு கொடுத்துருவாங்க. அதில் அங்கே போய் சாப்பிடுவோம். நாங்கள் எல்லாம் குளித்தது இந்த ஆற்றுல தான் குளித்தோம். அதுதான் மிக முக்கியம். அதிக அதாவது மிகப்பெரிய அளவுக்கு வசதி கிடையாது, வசதி வாய்ப்புகள் அந்த என் சிந்தனையே வரக்கூடாது. முதல்ல கூட்டம் நடக்குதா மிக முக்கியம் அப்படின்னு. இத்தனைக்கும் மாணவ பருவம். அப்போது வந்தபோது எங்களுக்கெல்லாம் வியப்பு தந்தது என்னன்னா, இந்த பள்ளிக்கூடம் ஐயா அவர்களால் அப்படி முதல் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இவ்வளவு மிகப்பெரிய அளவுக்கு இந்த கருத்தை அன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். சாமி அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பெருந்துணையாக இருந்து ரொம்ப விளக்கி சொல்லிக் கொண்டிருக்கும் போது இந்த ஊரில் ஆச்சரியமாக இருக்கக்கூடிய அளவுக்கு அன்றைக்கே சுயமரியாதை உணர்வுக்கு சுயமரியாதைக்கு அடித்தளமிட்டவர்கள் பூராமே. அதனால தான் மிகப்பெரிய அளவில் ஒரு வியப்பாக இருந்தது. நான் அடிக்கடி ஐயா கேட்டாங்க பாருங்க, நீங்கள் செய்கிறீங்களா இல்லை நான் செய்கிறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்ததுன்னா இந்த பள்ளிக்கூடம் வேற ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி தமிழ்நாட்டிலேயே இதுதான் முதல் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அன்றும் இன்றும் தனித்தன்மையோடு இருக்கக்கூடியது. அதை அன்றைக்கு உருவாக்கியவர்கள் ஒரு பக்கம், ஆனால் இன்றைக்கு காப்பாற்றுகிறார்கள் பாருங்க இவர்கள் மாதிரி மேடையில் இருக்கிறவர்கள். அவர்களுக்கு எவ்வளவு நன்றி வேண்டுமானாலும் சொல்லலாம். ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்து வெளியே போனால் அது எப்படியோ போகுது, அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பள்ளிக்கூடத்தை நினைவில் வைத்துக்கொண்டு இன்றைக்கு சிறப்பாக இன்றைக்கு எப்படி மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கணும். ரொம்ப வேகமாக சொன்னார் சகோதரர் நம்முடைய அன்பு அவர்கள் சொன்னார், நான் வேகமாக. இங்கே உங்களுக்கு ஆச்சரியமா இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கிற தாய்மார்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, இந்த ஊர்க்காரங்க இருக்கீங்க. ஐயா தந்தை பெரியார் அவர்கள் வந்து தங்களை பற்றி சில ஆவணங்கள் மிக முக்கியமாக இந்த பள்ளிக்கூடத்து நிகழ்ச்சிகள் பற்றி அவர் நினைக்கும் போது ஐயா தங்களை பற்றி இந்த ஊரில் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்து இந்த பள்ளிக்கூடம் எப்படிப்பட்டதுங்கிறதுக்கு குடியரசு இதழ், இது வார இதழ், 28, அதுவும் 28, 28/12/1946 ஒரு செய்தி. இன்னொன்று, இதெல்லாம் நமக்கு ஆவணம், திராவிட இயக்க ஆவணம், அதுதான் மிக முக்கியம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப பார்த்தோம்னா எங்களுக்கே மிகப்பெரிய. அதோட விடுதலை நாளிதழ், அந்த விடுதலை நாளிதழில் 23/12, அது முதல்லயே வந்துச்சு, இது ஒரு வாரம் கழிச்சு வரும் போகிறாங்க. விடுதலை நாளிதழில் வருது. அது ஐயா அவர்கள் வந்திருக்கிற செய்தியை பார்த்தாலே நான் முதல்ல அதை சொல்லிட்டு மற்ற செய்திகளுக்கு அப்புறம் வர்றது. ரொம்ப அருமையான செய்தி இதெல்லாம். நாம் 78 ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களை அழைச்சிட்டு போகிறோம். இந்த இடத்துல சாக்கோட்டையில் பெரியார் வர்றார், வந்து இங்கே தங்குறார் இந்த பள்ளிக்கூடத்தில். அதை பற்றி ஒரு செய்தி அதை அப்படியே சொல்கிறார். அதுதான் ரொம்ப வேகமாக சொல்கிறார்.